அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விக்கிரவாண்டி தேர்தலில் சி.வி. சண்முகத்தின் பேச்சை கேட்காதது தவறு, எடப்பாடியை சாடும் அதிமுக நிர்வாகிகள். விக்கிரவாண்டி தேர்தல் முடிவுகள் சமீபத்தில் வெளியானது. அதில் ஆளும் திமுக மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. சுமார் 67,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. விக்கிரவாண்டி தொகுதியில் திமுக சார்பில் அன்னியூர் சிவா அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் சி. அன்புமணி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அபிநயா அவர்களும் போட்டியிட்டார்கள். விக்கிரவாண்டி தொகுதியில் அதிமுக தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்திருந்தது. இந்த தேர்தல் புறக்கணிப்பு அதிமுகவிற்கே பாதகமாக முடிந்திருந்தது. அதிமுக 18வது மக்களவைத் தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதியில் மட்டும் 65,000 வாக்குகளை பெற்றிருந்தது. ஏறக்குறைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை விட 7,000 வாக்குகள் மட்டுமே குறைவாக பெற்றிருந்தது. 42% வாக்குகள் என்று கணக்கிடப்பட்டது. இந்த வாக்குகள் அனைத்தும் தற்பொழுது திமுகவிற்கு சென்றுள்ளது. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடுமாறு சி.வி. சண்முகம் அவர்கள் கூறியும் கூட எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் மறுத்துவிட்டார். காரணம், ஏற்கனவே 10 முறை தொடர் தோல்விகளை தனது தலைமையில் கொடுத்துள்ளோம். மீண்டும் ஒரு தோல்வியை கொடுத்தால் அதிமுக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய சோர்வை கொடுக்கும். எனவே விக்கிரவாண்டி தொகுதியில் போட்டியிட வேண்டாம் என முடிவு செய்யப்பட்டது. அந்த கூட்டத்திலேயே ஒரு தரப்பினர் விக்கிரவாண்டி தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்றும் மற்றொரு தரப்பினர் விக்கிரவாண்டி தொகுதியில் போட்டியிட வேண்டாம் என்றும் மாறி மாறி பேசிக்கொண்டதாக செய்திகள் வெளியாகி இருந்தது. விக்கிரவாண்டி தொகுதி தேர்தலில் அதிமுக போட்டியிடாமல் புறக்கணிப்பு செய்ததால் அதிமுகவினுடைய வாக்குகள் எந்த கட்சிக்கும் கிடைக்காது என்று கூறப்பட்டது. குறிப்பாக அதிமுகவின் பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அதிமுகவின் உண்மையான தொண்டன் யாரும் திமுகவிற்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று கூறியிருந்தார். இதனை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட நாம் தமிழர் கட்சி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சிகள் அதிமுகவின் வாக்கை பெறுவதற்காக இருவரும் வெளிப்படையாகவே அதிமுக எங்களுக்கு இந்த தொகுதியில் ஆதரவை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இருப்பினும் கூட எடப்பாடி பழனிச்சாமி ஆதரவு தர மறுத்துவிட்டார். எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் கூற்றுப்படி விக்கிரவாண்டி தொகுதியில் அதிமுகவினர் எவரும் வாக்களிக்க மாட்டார்கள் என்று கூறப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது நிலைமை தலைகீழாக மாறியுள்ளது.
அதிமுகவிற்கு 40% வாக்குகள் 18வது மக்களவைத் தேர்தலில் கிடைத்திருந்தது. ஆனால் விக்கிரவாண்டி தொகுதியில் 82.48% வாக்குகள் பதிவாகி இருந்தது. அப்படியென்றால் அதிமுக தொண்டர்கள் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் பேச்சை கேட்கவில்லை என்பதில் இதிலிருந்து தெளிவாக நாம் தெரிந்து கொள்ளலாம். அதிமுக பெற்ற 40% வாக்குகளும் மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு சென்றுள்ளதையே இது அப்பட்டமாக காட்டுகிறது. குறிப்பாக திமுக 18வது மக்களவைத் தேர்தலில் 72,188 வாக்குகளை பெற்றிருந்தது. தற்பொழுது இடைத்தேர்தலில் 1,24,053 வாக்குகளை பெற்றுள்ளது. இரண்டிற்கும் வித்தியாசம் 51,868 வாக்குகள். அதிமுக 65,365 வாக்குகளை பெற்றிருந்தது. தற்பொழுது தேர்தலை புறக்கணித்து விட்டதால் அக்கட்சி போட்டியிடவில்லை. பாட்டாளி மக்கள் 18வது மக்களவைத் தேர்தலில் 32,198 வாக்குகளை பெற்றிருந்தது. தற்பொழுதைய இடைத்தேர்தலில் 56,296 வாக்குகளை பெற்றுள்ளது. இரண்டிற்குமான வித்தியாசம் 24,098 வாக்குகள். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி முன்பை விட தற்பொழுது 24,000 வாக்குகளை அதிகமாக பெற்றுள்ளது இந்த தொகுதியில். இதேபோன்று நாம் தமிழர் கட்சி மக்களவைத் தேர்தலில் 8,352 வாக்குகளை பெற்றிருந்தது. தற்பொழுது இடைத்தேர்தலில் 10,602 வாக்குகளை பெற்றுள்ளது. தற்போது 2,250 வாக்குகளை நாம் தமிழர் கட்சி அதிகமாக பெற்றுள்ளது. போட்டியிட்ட மூன்று கட்சிகளுமே 18வது மக்களவைத் தேர்தலை விட அதிகமாகவே தற்பொழுது வாக்குகளை பெற்றுள்ளது. அதிலும் குறிப்பாக திமுக 50,000 வாக்குகளுக்கு மேல் அதிகமாக பெற்றுள்ளது. அதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சி 24,000 வாக்குகளை அதிகமாக பெற்றுள்ளது. அப்படியென்றால் அதிமுகவினுடைய வாக்கு குறிப்பாக திமுக மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கணிசமாக கிடைத்துள்ளதையே இது காட்டுகிறது. எடப்பாடி கூறியது போன்று அதிமுக தொண்டர்கள் வாக்களிக்காமல் எப்படி இவ்வளவு வாக்கு கிடைத்தது என்று தேர்தல் விமர்சகர்களும் அரசியல் ஆலோசகர்களும் கூறி வருகிறார்கள். மேலும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை அப்பொழுதே சிவி.சண்முகம் கண்டித்திருந்தார், இந்த தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று. எடப்பாடி பழனிச்சாமி அதனை நிராகரித்தார். அதன் விளைவே தற்பொழுது தேர்தல் முடிவுகளில் அப்பட்டமாக தெரிகிறது. அதிமுக போட்டியிடாததால் அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் தேர்தலை புறக்கணிக்கவில்லை. அதற்கு பதிலாக அதிமுக தொண்டர்கள் திமுகவிற்கே அதிக அளவு தங்களது வாக்குகளை செலுத்தியுள்ளார்கள். இது அதிமுகவிற்கு மிகப்பெரிய அடி என்று கூறப்படுகிறது. தங்களது வாக்குகளை தாங்களாகவே அதிமுகவினர் இந்த தொகுதியில் இழந்துள்ளார்கள் என்பதையே இது வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய தேர்தல் புறக்கணிப்பு என்பது ராஜதந்திர நடவடிக்கை என்று ஆரம்பத்தில் பல தேர்தல் வியூக கணிப்பாளர்களால் கூறப்பட்டு வந்தாலும், தற்பொழுதைய தேர்தல் முடிவுகள் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய தேர்தல் புறக்கணிப்பு என்பது அவர் தலையில் அவரே மண்ணை அள்ளி போட்டுக்கொண்டது போன்று என்று கூறப்படுகிறது. தேர்தலில் வெற்றி தோல்வி என்பது சகஜம். பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக இந்த தேர்தலை தைரியமாக சந்தித்திருக்க வேண்டும். அதிமுக இந்த தேர்தலை சந்தித்து முன்பை விட குறைவான வாக்குகளை பெற்றிருந்தால் அதிமுகவை மக்கள் புறக்கணித்திருந்தார்கள் என்று நாம் கூறியிருக்கலாம். ஆனால் அதிமுக தேர்தலையே புறக்கணித்திருப்பது அவர்களின் இயலாமையையே இது காட்டுகிறது. நன்றி.